Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்னைக்கு நம்ம இந்த பச்சை பயிரை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா பச்சை பயிறு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகேம்மா.
பச்சை பயிரை நான் ஒரு 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெந்து வந்துருக்கும். இந்த மாதிரி நல்லா வெத்துன்னு ஊறி இருக்கும். சரியா?
ம்.
இப்போ இந்த பச்சை பயிரை எடுத்து நம்ம குக்கரில் போட்டுடலாம்.
ஓகேம்மா.
ஆல்ரெடி நான் வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன் குக்கரில். அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிற தண்ணியிலேயே நம்ம இந்த பச்சை பயிரில் போட்டுடலாம். ரொம்ப கொலையாக வேகணுன்ட்டு அவசியம் இல்லை. அந்த பருப்பு வந்து நல்லா தெரியணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கொலையாக வேக வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லா இருக்காது.
ஓகேம்மா.
பருப்பில் எப்பயுமே நம்ம பருப்பு எந்த பருப்பு வேக போட்டாலும் இந்த மாதிரி பருப்பு மேலே இந்த மாதிரி ஒரு நுரை மாதிரி வரும். சரியா? பருப்பு போட்டோன்னா குக்கரை க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வந்து வச்சிங்கன்னா நல்லா இந்த நுரை கட்டி வரும் இல்லையா? இதை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடணும், அதாவது தூக்கி போட்டுடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பருப்பு போட்டோடனே க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி வந்து இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பருப்பை க்ளோஸ் பண்ணி வச்சு செய்யணும். இது வந்து பருப்பு போல இருக்க அந்த ஒரு என்ன சொல்கிறது, அழுக்கா இல்லை என்னன்னு தெரியல. யாராவது சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு எங்கள் பாட்டி இப்படி தான் சொன்னாங்க. அவங்கெல்லாம் வந்து முன்ன குக்கர் யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா, மண் சட்டியில் போட்டு வேக வைப்பாங்க எங்கள் பாட்டி.
ம்.
அப்போ வந்து பாட்டி இந்த பருப்பு மேலே இந்த மாதிரி வரும், இதை உட்காந்து எடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி எடுக்கிறது, நல்லா இருக்குல்ல?
ம்.
அதனால நான் அந்த பாட்டி எங்கள் பாட்டி இப்படி வச்சாங்கன்னா இதை எடுத்து எடுத்து இப்படி போட்டுட்ருப்பேன் நான்.
ம்.
அதனால நம்ம குக்கரில் போடும்போது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து விட்டுட்டோம்னா இந்த மாதிரி வரும். வரும்போது நம்ம எடுத்துடணும்.
ஓகே ஓகேம்மா.
இதை நம்ம குக்கரில் பருப்பு போட்ட உடனே க்ளோஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், இதெல்லாம் அப்படியே அந்த பருப்புலேயே சேர்ந்துட்டு தான் நம்மளுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது, எனக்கு இந்த பருப்பு ஒத்துக்காது அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது இதுக்கு தான். எங்கள் பாட்டி எதுக்கு இது என்னதுன்னு சொல்லலை, பட்டு இப்படி இதுதான் சொன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி இதை சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது தெரிஞ்சிருந்தால், என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு போடுங்க. நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் இல்லையா?
ம். ஆமாம்.
இந்த கோதுமை மாவு நம்ம எப்படி புது கிரைண்டரில் மாவு பிசைகிற இதில் காட்டுறேன் எப்படி பிசைகிறோன்ட்டு.
ம். ஓகேம்மா.
ஃபஸ்ட்டு கிரைண்டரில் நம்ம மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மாவு போட்டுக்கலாம்.
இது வீட்டில் அரைச்ச மாவு தான். வீட்டில் அரைக்கும் போது நான் மாவு கூட வந்து வெள்ளை சோளம் இல்லைன்னா ஒரு வாட்டி வந்து வெள்ளை சோளம் போட்டு அரைப்பேன். அடுத்து நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது சோயா இருக்கு இல்லையா, அது போட்டு அரைப்பேன்.
ம்.
நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா வந்து கருப்பு கொண்ட கடலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் போட்டு நம்ம அரைக்கும் போது மாவு வந்து செம்ம, அதாவது சப்பாத்தி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா?
Okay okay.
இப்போ இதை வந்து நம்ம உப்பு போட்டுடலாம். இதுலேயே நம்ம மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுடலாம். சரியா?
ம்.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் மாவு கூட போட்டுடலாம். நான் இதில் நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து வச்சு தான் செய்வேன்.
ம். ஓகேம்மா.
இப்போது கிரைண்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிடுறேன். இந்த உப்பு அந்த இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். சரிதா?
ம்.
நம்ம போட்ட உப்பும் மாவும் எல்லாமே வந்து எல்லாமே ஒரே ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடும். ரொம்ப ஈஸியான இது, கையிலெல்லாம் போட்டு பிசைஞ்சுட்டு இருக்க தேவையில்ல. இப்போ இதில் நம்ம இங்கே இருக்கு பாரு அந்த ஹோல்ஸு, இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வரலாம்.
ம்.
ரொம்ப ஒரேடியாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். அது எவ்வளோ தண்ணி எடுத்துக்குதோ அவ்வளோ ஊற்ற போதும். இப்படி அரைக்கும் போது நம்மளுக்கு தண்ணியோட அதாவது அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்குது கையில் பிசையும் போதோட.
ம்.
நான் போட்டிருக்கிறது வந்து 1 கிலோ மாவு இருக்கும்.
ம்.
1 கிலோ மாவுக்கு கையில் பிசையும் போது ரொம்ப லேட் ஆகுது இல்லை. நல்லா ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க.
ம்.
இல்லை போதும்.
ம்.
இப்போ தண்ணி, இதுக்கு தண்ணி போதும். இப்போ இது திறக்கவே தேவையில்லை, நம்ம அதுவே ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியறதுக்காண்டி நான் இது பண்ணியிருக்கேன். போதும், இவ்வளோ தண்ணி போதும். இந்த கன்சிஸ்டன்சி தெரியுதா? தெரியுதா?
ம்.
இப்போ எப்படியே விட்டோன்னே அதுவே நல்லா பால் மாதிரி சுற்றி வந்துடும். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை.
நல்லா உருண்டையாக வருது பத்தியா இப்போ?
ம்.
சரிதான், ஒன்று போல சேர்ந்து வந்துடும்.
ஓகேம்மா.
இது இந்த மாதிரி யாராவது வச்சுருக்கீங்கன்னா யூஸ் பண்ணுங்க. வெறும் மாவு ஆட்டுறதை கொண்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்த சப்பாத்தி மாவு பிசைறதையும் யூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வெறும் மாவு ஆட்டுறதை ஒண்டி வச்சுப்பாங்க. மிக்சியில் பிரீத்தி மிக்ஸு, விடியம் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்க.
ம். ஓகே. அவ்வளோதான். இப்போ வெளியில எடுத்துடலாம்லம்மா?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வந்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு வேணும்னா ஒரு ட்ராப் ஆயில் விட்டுடலாம். தெரியுதா?
ம்.
நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் வேணும்னா ஆயில் போட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறேன். தெரியுதா?
ம்.
நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ இதை எடுத்துட்டு நம்ம சப்பாத்தி செஞ்சிடலாம்.
ஓகேம்மா.
தண்ணி நல்லா பருப்பு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணுறேன். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது நம்மளுக்கு குக்கருக்கு மேலெல்லாம் தெரிக்காது, ஸ்டீமும் சீக்கிரமாக வந்துடும். ஸ்டீமுக்கும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. ஸ்டீம் வருது பற்றியா?
ம்.
இப்போ நம்ம போட்டுவிட்டுலாம். போட்டுட்டு நான் இந்த நல்லா வெந்திருக்குல்ல ஓரளவுக்கு, ஒரு 30 to 40% வெந்திருக்கு.
ஆமாம்.
இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 விசில் வச்சா போதும்.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு குக்கரை மூடிட்டேன்னு வச்சுக்கோங்க, 6-7 விசில் விட வேண்டியதாகிடும்.
ஓகே ஓகே. ம். ஓ,
ப்ளஸ் அந்த நுரை இருக்கு இல்லையா, அதுவும் எடுக்க முடியாது.
அதுவும் இது போகாது. ம்.
இப்படி செய்யும் போது நம்ம பருப்பு வந்து நம்ம வயிறுக்கு உபசம் கொடுக்காது, நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
ம்.
மாவு இவ்வளோ மாவு கையில் பிசையணும்னா என் விரல் பிஞ்சு விரலுங்க என்ன கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஆமாம், இது ஈஸி.
இது வந்து ஈஸி. இப்போ நம்மளுக்கு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பாதியாக பண்ணிவிட்டு, பாதி நான் நைட்டுக்கு வேணும்னு சொன்னேன் இல்லையா, பாதி எடுத்து நைட்டுக்கு நான் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மீதி இப்போ மார்னிங் செஞ்சிடறேன்.
ம்.
இது நைட்டுக்கு. எப்பயுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் மாவு எடுத்து வைக்கிறீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஏர் தெரியும், ஏர் புகாத மாதிரி, அதாவது காற்று புகாத மாதிரி நம்ம இப்படி வச்சிடணும். மாவை வச்சுட்டு இது மேலே ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுடணும். காட்டுறேன் எப்படின்னு காட்டுறேன். இப்படி ஃபஸ்ட் லேயர் மேலே இருக்க லேயர் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கருப்பு ஆயிடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நீங்கள் ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்கன்னா மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சப்போஸ் நைட் செய்ய மறந்துட்டீங்க, நாளைக்கு காலைல தான் செய்கிறீங்க, இல்லை நாளைக்கு நைட்டு தான் செய்கிறீங்கன்னா கூட இந்த மாவு இதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருக்கு கரெக்டாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
பிகினர்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேம்மா.
வச்சுருக்கேன், அதில் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இது கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். அவங்க வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் தாபா ஸ்டைலில் தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஆயிலில் கொஞ்சமாக சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். கடுகு போடக்கூடாது இதுக்கு. சீரகம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். பெரிய ஆனியன், அதாவது சைஸ் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 ஆனியன் எடுத்திருக்கேன். ஒரே ஆனியன் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா 1 போதும். இப்போ நான் வந்து இது 4 பேருக்கு தான் செய்கிறேன். போட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் நான். வெங்காயம் வெந்து வர்றதுக்கு உப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இதில் இஞ்சி பூண்டு வந்து நம்ம தட்டி போடணுன்னாலும் தட்டி போட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது அது வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தட்டி போடும்போது இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போடும்போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா மெலிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுட்டு அப்படியே விட்டுலாம். கலரக்கூடாது தக்காளி. மஞ்சள் பொடி ஒரு half table spoon, chilli powder ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இதை அப்படியே விட்டுட்டாலே போதும். தக்காளி நல்லா கொலையாக வந்துடும். மசிஞ்சு வரணும். ப்ரெஷர் போயிடுச்சு. குக்கர் திறந்து பார்த்துடலாம். பாரு, மேலெல்லாம் தெரிச்சு வரல பார்த்தீங்களா? இப்படி பூ மாதிரி மலர்ந்துருக்கு பாரு.
ம்.
சரியா? நம்ம ஃபஸ்ட்டே அந்த இது பருப்பு போட்ட உடனே போட்டிருந்தோம்னா இந்த மாதிரி வராது.
Okay okay.
இந்த மாதிரி நான் செய்கிற ஸ்டைல் மாதிரி செய்றீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கேன், வேக வச்சிருக்கோம் இல்லையா அந்த பச்சை பயிறு, அதை போட்டுப்போம்.
ம்.
அந்த பருப்பு தெரியுது இல்லை, நல்லா கொலையா இல்லாமல்
ம். ஆமாம்மா.
இப்படி பூ போல வெந்திருக்கு பாரு, தெரியுதா?
ம்.
இதை போட்டு நம்ம ரொம்ப உடைச்சிடக்கூடாது.
ம்.
போட்டு லைட்டாக இதில் மசிச்சு விட்டுருவோம். நம்ம சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் சாப்பிடணுன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த பருப்பை வந்து அப்படியே முழுசாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுருக்கோம். இதுக்கு தனியாத்தூள் மஸ்ட்டு தான் அந்த நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அப்புறம் கரம் மசாலா அப்புறம் பெப்பர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுக்கிறேன். போட்டு இந்த இதெல்லாம் வந்து அப்படியே ஜென்டில் ஸ்டிருன்னுவாங்க, அதாவது மெதுவாக, சரியா? பருப்பை குடையாத மாதிரி இப்படி அழகாக இப்படி ஸ்டிர் பண்ணி கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டு வரேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனக்கு, மற்றபடி டேஸ்டெல்லாம் சூப்பர். உப்பு கொஞ்சம் திக்னஸ் இருந்தால் வேணும்னா இந்த திக்னஸே வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா நம்ம கொஞ்சம் இது தண்ணி லிக்விடாக வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக வேணும். இது அப்படியே சப்பாத்தியில் இப்படி இப்படி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது தயிர் மேலே இருக்க ஏடு, நல்லா திக்காக இருக்கும் இந்த ஏடு. தயிர் மேலே இருக்கும் இல்லையா ஏடு, அந்த ஏடு எடுத்திருக்கேன் நான். உங்கள் வீட்டிலலாம் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால நான் ஏடு இருக்கு இல்லையா, தயிர் மேலே இருக்க ஏடு இல்லைன்னா பாலில் இருக்க ஏடு போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்ன சொன்ன கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் கம்மியாயிடும். இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன் தயிர் இருக்கு இல்லையா, அதை இது மேலே போட்டுக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த பச்சை பயிர் குழம்பு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ப்ரோட்டீன் நிறைய இருக்குது இதில், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரி இதே ஸ்டைலில் செய்யுங்க. கண்டிப்பாக பெப்பர் போட மறந்துடாதீங்க. பெப்பர் போட்டிங்கன்னா தான் சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பெப்பர் இல்லை, பெப்பர் போடலைன்னா சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இது நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன். இது அவ்வளோதான், நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு.
மாதிரி தான் போட போகிறேன்.
ம்.
சரியா? சப்பாத்தி வேண்டாம், ஆயில் வேண்டாம் அப்படின்ட்டாங்க மார்னிங்கு.
ம்.
அதனால புல்கா மாதிரி தான் ரெடி பண்ணிடுறேன்.
எனக்கு இந்த பேன்ல அவங்க செய்யறப்ப பிடிக்கும். ஏன்னா அந்த லைன் லைனா வரும் இதுல சப்பாத்தில நல்லா இருக்கும் பார்க்க.
ஆமாம், நல்லா இருக்கும்ல,
ஒரு டிசைன் மாதிரி இருக்கும் இது.
நல்லா உப்பி வரும்.
எப்படிம்மா கையிலே திருப்பி திருப்பி போடுறீங்க நீங்க?
ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் கற்றுக்கலாம். உன்ன மாதிரி டீனேஜாக இருக்கும்போது அதெல்லாம் தொடுறதுக்கே பயமாக இருக்கும்.
உங்களுக்கும் அப்படிதானா?
ஆமாம், எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கேம் ஸ்டார்ட் ஆகிடும்.
கேம் ஸ்டார்ட்ஸ்.
இப்படியெல்லாம் வந்து இங்கெல்லாம் சூடுபடுமா, சூடுபட்டால் அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்புறமா பழகிடுச்சு.
நடுவில் தீஞ்சு இருக்கிறது ஹார்ட் ஷேப்ல இருக்குல்ல இந்த சப்பாத்தி எனக்கு. அம்மா நெருப்புமா.
ம், உங்களுக்கு அப்படி தானே செய்வாங்க. அந்த இடுக்கி எங்கே வச்சுட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த தந்தூரி ஸ்டைலில் இருக்கும் அந்த ஸ்மெல்லு. சரியா?
ம்.
வா, இப்போ உனக்கு பரிமாறிடுறேன். புல்காக்கு நம்மளுடைய பச்சை பயிர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ரெடி. செமையா இருக்கும் போல இருக்குமால.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மேலே நம்ம ஒரு பட்டர் இப்படி வச்சு கொடுத்தோன்னு நினச்சிக்கோயேன்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது எப்படி இருக்குன்னு சாப்பிடணுன்னு பாரு. என் கையில் மாவெல்லாம் ஓட்டிகிட்ருக்கு. இந்த பட்டரை கொஞ்சம் தொட்டுட்டு இதை அப்படியே இப்படி எடுத்து ஒரு பச்சை வெங்காயத்தை உள்ளே வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
வேற லெவல்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செம்ம டேஸ்ட்.
இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும் உங்களுக்கு ரெசிபிஸ் வேணும்னா மறக்காம அதையும் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.